உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
லக்னத்தை வச்சு எப்படி நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் சார்?
ராசி லக்கண நட்சத்திரம் கேட்குறது என்னென்னா, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறது. இவங்களுக்கு இந்த குலதெய்வத்தினுடைய அருளாசி இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு, பிரசன்னம் பார்க்குறதுக்காக அதை கேட்குறேன்.
சில பேருக்கு வந்து ஜாதகமே இருக்காது. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நீங்க குலதெய்வம் எப்படி கண்டுபிடிச்சு தருவீங்க சார்?
எந்த நேரத்தில் என்ன கான்டாக்ட் பண்ணுறாங்களோ அதை வச்சு நாங்கள் ஒரு கட்டம் போடுவோம்.
அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு துல்லியமா இருக்குமா சார்?
ஆ இருக்கும். பஞ்சபட்சி சாதகம்னு பேர்.
ம்ஹும்.
அந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கணும்னா அப்படி தான் பார்க்கணும்.
குலதெய்வத்தை வீட்டில் வச்சு சிலையாவோ இல்லை ஃபோட்டோ வச்சு நம்ம வழிபடலாமா சார்?
சிலையாகவும் வழி வச்சு வழிபாடு பண்ணலாம், அதே சமயத்தில் ஃபோட்டோவை வச்சும் வழிபாடு.
தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சொர்க்கத்துல தண்ணியே கிடைக்காது, அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்களா சார்?
தற்கொலை செய்த ஆன்மாக்கள் ஒரு காலமும் அந்த பிதிர்லோகத்தை போய் சேர முடியாது. அதோட பிதிர் சாபம் இருக்கக்கூடிய வீடுகளில் யாருக்காவது தோல் வியாதி இருக்கும், தோல் அரிப்பு, தோல் ஊறல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உருவாயிடும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேருக்கு இந்த குலதெய்வம் பத்தின நிறைய சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே இன்னைக்கு நமக்கு ரொம்ப தெளிவா வந்து விளக்கம் தரத்துக்காக தென்காசி ஈஸ்வரன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். குலதெய்வம் பத்தின நிறைய சந்தேகங்களுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு வரீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே தெரியாது. அப்படி தெரியாதவங்களுக்கு நீங்க உங்களை லக்னம் கேட்பீங்க. ஸோ எதற்காக லக்னத்தை வச்சு எப்படி நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் சார்?
ராசி லக்கண நட்சத்திரம் கேட்குறது என்னென்னா, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு.
ம்.
இவங்களுக்கு இந்த குலதெய்வத்தினுடைய அருளாசி இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு, பிரசன்னம் பார்க்குறதுக்காக அதை கேட்குறோம்.
ஓகே. சில பேருக்கு வந்து ஜாதகமே இருக்காது. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நீங்க குலதெய்வம் எப்படி கண்டுபிடிச்சு தருவீங்க சார்?
ஜாதகம் இல்லைன்னா அவங்க எந்த நேரத்தில் என்ன கான்டாக்ட் பண்ணுறாங்களோ அதை வச்சு நாங்கள் ஒரு கட்டம் போடுவோம்.
ம்.
அந்த கட்டத்தின் மூலம் என் மூலமாக அவங்கள லக்கணம், ராசி, நட்சத்திரம் இதை வச்சு அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தை பார்ப்போம்.
ஓகே. ம். அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு துல்லியமா இருக்குமா சார்?
ஆ இருக்கும்.
ம். இத நீங்க
இது வந்து பட்சி ஜாதகம்னு பேர், பஞ்சபட்சி சாதகம்னு பேர்.
ம்ஹும்.
அந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கணும்னா அப்படி தான் பார்க்கணும்.
சில பேருக்கு வந்து குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து குலதெய்வத்தை வந்து உணர்த்தும்.
ம்
ஆஹ் கனவு மூலமாவோ இல்லை ஏதாவது அடிக்கடி அவங்க பார்க்குற விஷயங்கள் மூலமாவோ வந்து உணர்த்தும்.
ம்
அப்படி வந்து உங்ககிட்ட வந்து குலதெய்வம் தெரியலங்கும் போது நீங்க வந்து அவங்களுக்கு கரெக்டா ஒரு விஷயம் சொல்றீங்க, நீங்க சொல்றதும் அவரு கனவுல வந்ததும் உணர்றாங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காங்களா சார்?
ம் அதாவது நேற்றைய தினம் நாங்கள் வரும்போது புதுக்கோட்டையிலேருந்து புதுச்சேரி புதுச்சேரியிலேருந்து ஒரு அம்மா பாண்டிச்சேரி ஃபோன் பண்ணாங்க.
ம். ம்.
அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு மாட தேவதை தான் குலதெய்வமாக வருது.
ம்.
ஆனால் உண்மையிலே அவங்களுக்கு பேச்சியம்மன். அந்த மாட தேவதை அவங்க வீட்டில் பேச்சியம்மன் வந்தாலே மாட தேவதை இருக்கும்.
ம்.
சொல்லி அனுபவப்பட்டிருக்கும்போது ஏற்கனவே அவங்களுக்கு அந்த பே மாட தேவதனுடைய சிம்டம் வீட்டில் காமிக்கி அது போகிற மாதிரி ஒரு கருப்பாக உருவம் போகிற மாதிரி வர மாதிரி இருக்குது, அந்த சுருட்டு வாடைகள் வருதுங்கிறத சொன்னாங்க.
ம்ஹும். ம்.
அதனுடைய ரீதியில் அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தை சொன்ன நேற்று தான் ரயில்வே ஸ்டேஷன் நான் கிளம்பும்போது கேட்டாங்க.
ம்ஹும்.
அவங்களுக்குள்ள தெய்வம் பேச்சியம்மன். இந்த ஆனால் மாட தேவதை தான் வீட்டில் அவங்களுக்கு பரிபூர்ணமாக அருள் இருக்குது.
ம்ஹும்.
என் காரணம் என்னென்னா, இவங்க முன்னோர்கள் வந்து அந்த பேச்சியம்மனை வழிபடும்போது பக்கத்தில் தான் மாடதேவதை இருக்கும்.
ம்ஹும்.
அந்த மாடதேவதையை வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அவருடைய பிடிமண் எடுத்து வீட்டில் கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணுவாங்க.
ம்.
ஏதாவது ஒரு கஷ்டகாலம் யாராவது எதிரிகளாக இருந்திருப்பாங்க. அந்த எதிரிகளாக இருக்கும்போது அந்த தேவதையை கொண்டாந்து வீட்டில் வச்சு அந்த மாட தேவதையை வச்சு வழிபாடு பண்ணும்போது பாதுகாப்புக்காக, எனக்கு நீ பாதுகாப்பு இருந்துக்க, இல்லைன்னா வாஸ்து சரியில்லாமலோ இல்லை கெட்டத்தகாத இடத்துல வீடை கட்டியோ இருந்து சில சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த தேவதையை பிடிமண் எடுத்து வச்சு வழிபாடு பண்ணுங்க.
ம். ம்.
அந்த ரீதியில் அவங்களுக்கு குலதெய்வமாக அந்த மாட தேவதை வீட்டில் நிற்கி.
ம்ஹும்.
நாங்கள் பிரசனம் பார்க்கும்போது மாட தேவதை தான் வருது. ஆனால் குலதெய்வம்னு பார்க்கும்போது பேச்சியம்மன் வருது.
ம்ஹும்.
நேற்று ஒரு அஞ்சு மணிக்கு என்கிட்ட பேசினாங்க புதுச்சேரியிலேருந்து.
ம்.
அவங்களுக்கு தேவை அந்த மாதிரி சிம்டம்ஸ் வருது. அதை சொன்னோன்னே அவங்களே பேசினோடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம்ஹும்.
அவங்களுக்கு அது ஒரு மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம சொன்னது அவங்க சில கருத்து வேறுபாடுகள்.
ம்.
நம்ம சுடலன்னு சொன்னோம், நம்ம அம்மன் தான் அவங்க குலதெய்வம்.
ம்.
சுடலனுடைய நடமாட்டங்கள் அவங்க வீட்டில் அதிகமாக இருக்குது.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க.
Okay sir. So அவங்களுக்கும் தெரிஞ்சது, நீங்க சொன்ன விஷயங்களும் கனெக்ட் ஆச்சு அவங்களுக்கு.
ஆமாம்மா ஆமாம்மா
இப்போ வந்து குலதெய்வத்தை வீட்டில் வச்சு சிலையாவோ இல்லை ஃபோட்டோ வச்சு நம்ம வழிபடலாமா சார்?
வழிபாடு பண்ணலாம்.
ம்.
சிலையாகவும் வழி வச்சு வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அதே சமயத்தில் ஃபோட்டோவை வச்சும் வழிபாடு பண்ணலாம். அதில் ஒன்றும்
ஓகே சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கும் குலதெய்வத்துக்கும் உண்டான தொடர்பு பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது குலதெய்வ வழிபாடில் மேன்மை அடைந்து பிற தெய்வ வழிபாடுகள்லேயும் நல்ல ஒரு நிலையில் இருந்து பல பொதுமக்களுக்கு அன்னம் பாலித்து உலக மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கின ஒரு நல்ல ஆத்மா போய் சேரக்கூடியதும் குலதெய்வம்.
ம்ஹும்.
அவங்க திருப்பாதங்களில் சரண்டாயிடும்.
ம்.
அவங்க அந்த பாதத்தில் சரண்டான உடனே அவங்க வீட்டில் உள்ள சில சிம்டம்ஸ் இவங்களே அந்த குலதெய்வத்தின் அருளால் அந்த ஆத்மாக்கள் அவங்களுக்கு அந்த சில ச சிமிக்கைகள், அதாவது சில அறிகுறிகளை காமிக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த ஆத்மாக்கள் அந்த பாதத்தில் சமர்ப்பணமாகி அவங்க சில விஷயங்களை சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அதை நம்ம உணர்ந்துக்கலாம்.
ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்களுடைய ஆன்மாவும் ஆஹ் தற்கொலை செய்து கொண்டவங்களுடைய ஆன்மாவும் நிலை ஒண்ணுதானா?
ம்
ஸோ அவங்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடைய என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணணும் சார்?
உடலியல் நோய் நிலைமை தாக்கத்தால் தற்கொலை செய்தவர்கள் ஆத்மாவால் குடும்பத்தில் பாதிப்பு இருக்காது, அவங்களால பாதிப்பு இருக்காது.
ம்ஹ்ம்.
ஆனால் அவங்க நிலையை அட அந்த நிலைக்கு போன காரணத்தினால யமலோகத்தில் உள்ள தண்டனைகள் இவங்களுக்கு இருக்கும்.
ம்ஹ்ம்.
யமபுரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி இவங்க அந்த கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆமா. இப்ப தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சொர்க்கத்துல தண்ணியே கிடைக்காது. அந்த மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்கல்ல சார்.
தற்கொலை செய்த ஆன்மாக்கள் ஒரு காலமும் அந்த பிதிர்லோகத்தை போய் சேர முடியாது.
ம்ஹ்ம்.
ஆக்சிடென்ட் ஆனாலும் அப்படித்தான், தற்கொலை ஆனாலும் அப்படித்தான்.
ம். ம்.
இயற்கைக்கு மாறாக எந்த ஒரு ஆத்மாவும் அந்த இடத்துக்கு போய் சேர முடியாது.
ம். ம்.
அவங்களுக்கு இப்போ கடல் மைல் சொல்லுவாங்க, ஒரு மைல் தரையில் போகிறது கடலில் இருபத்தஞ்சி மைல்பாங்க, கடல் மைல் இருபத்தஞ்சி மைல்பாங்க.
ம்.
அதை மாதிரி இவங்களுடைய அந்த ஆத்மாவினுடைய இறப்பு காலம் இதில் பூமியில் அதிகப்படியாக கடல் மைல் மாதிரி அதிகப்படியான ஆண்டுகள் அதனுடைய தாக்கம் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அது எப்போது சாந்தி அடையுதுங்கிறத சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
சில காலங்களில் பல யுகங்களாக இருந்துக்கிட்டு இருக்கும். அது மேலும் மேலும் அந்த குடும்பத்துக்கு சில இடையூறுகளை கொடுத்துடும்.
ம்.
எந்த ஒரு காரியமும் நடைபெறாது, அவங்க மங்கள காரியம் அந்த வீட்டில் நடைபெறாது, குழந்தைகள் இருக்காது.
ம். ம்.
இப்படி படிப்படியாக சில பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
அதோட பிதிர் சாபம் இருக்கக்கூடிய வீடுகளில் யாருக்காவது தோல் வியாதி இருக்கும், தோல் அரிப்பு, தோல் ஊறல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் உருவாயிடும்.
ம். ம்ஹ்ம்.
சில சமயத்தில் உருவாகி இவங்களுக்கு சந்திரனோ இல்லை செவ்வாயோ இல்லை ஏதாவது ஒரு குரு ராசி பார்வை நடக்குன்னா அந்த ஊறல் குறைஞ்சிருக்கும், விடாது, குறைஞ்சிருக்கும் உடலியல் ரீதியாக.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த திசைகள் மாறினோன்னா பலபடி வந்துடும். இது ராகு கேது ஆட்சியில் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே. ம்ஹ்ம்.
இவங்களுடைய முழு பலன், இறந்தவர்களுடைய முழு தாக்கமும் அந்த குடும்பத்தை அட்டாக் பண்ணுறது எப்போம்னா ராகு கேது சனி இந்த மூணு திசையும் அவங்கள ஆட்சி பண்ணும்போது அவங்களுக்கு இதனுடைய பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அதே நேரத்தில் அவங்க kula deiva valipadu ரொம்ப நல்ல முறையில் செஞ்சாங்கன்னா இயற்கை ஜீவராசிகளால் இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்,
ம்ஹ்ம். ஓகே.
நோய்களால் பாதிப்பு ஏற்படாது, இயற்கை ஜீவராசிகளால் ஏற்படும்.
ம். ம்.
விதியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அப்போ அதை அறிஞ்சு அவங்க அந்த ஆத்மாக்களை சாந்தி பண்ணணும்.
ம்.
பரசுராமர் கோயிலில் கொண்டு போய் சாந்தி பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆத்மாக்களை ஆவானம் பண்ணி வெள்ளி பதிமையில் தருவாங்க, அதை கொண்டு போய் பரசுராமர் கோயிலில் கொண்டு போய் பாத சமர்ப்பணம் பண்ணணும். அதில் பண்ணியாச்சுன்னா ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு அஞ்சு கோவிலில் உள்ள அர்ச்சகர்கள் வருவாங்க, நம்பூதிரி வருவாங்க.
ம். ம்.
அது உள்ளே இருக்க ஆத்மாக்களை பூரா சாந்தி பண்ணுறதுக்கு ஹோமம் பண்ணி அந்த ஆத்மாக்களை பூரா அவங்க சாந்தி பண்ணுவாங்க.
ம்ஹும்.
அப்படி சாந்தி பண்ணியாச்சுன்னா அந்த ஆத்ம இந்த குடும்பத்தில் உள்ள இறந்த ஆத்மாக்கள் சாந்தி ஆயிரும்.
ம்.
அது காலத்தின் கோலத்தின்படி மீண்டும் பிறக்கலாம், இல்லை வேறு எங்கேயாவது போய் ஜனனமாகலாம்.
ம். Okay sir. நீங்க சொல்லியிருந்தீங்க, இப்போ நோய்வாய்ப்பட்டு அந்த வலி தாங்க முடியாம அவங்க ச- தற்கொலை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அது உண்மையா சார்? ம்.
அவங்க இயற்கையாக இந்த நோயால் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு இறந்தால் அது பாதிப்பு இருக்காது.
ம்.
ஆனால் விதிப்படி கொஞ்சம் லேசாக அதனுடைய சிம்டம் இருக்கும்.
சிம்டம்ஸ் காட்டும்.
ஆமாம்.
Okay sir. அடுத்து வந்து உங்களுக்கு கிடைத்த இறை அனுபவம் பத்தி ஷேர் பண்ணுங்க சார்.
இறை அனுபவம் பல வகையில் இருக்குது. திருக்குற்றாலத்தில் தெப்பத்துக்குள்ளே வந்து நரகல் வந்து விழுந்துட்டு இருந்துச்சு.
ம்ஹும்.
பிற மதத்தை சார்ந்த ஒரு கட்டடத்துலேருந்து அதன் வழியாக அவங்க கழிவு பூரா அந்த தெப்பத்தில் கொண்டாந்து விட்டுருந்தாங்க. அதை அந்த கோவில் நிர்வாகி அதில் மிதிச்சுட்டு நான் கோவில் நிர்வாகிகிட்ட போய் சொன்னேன், இப்படி நடக்க என்ன செய்ய. அவர் உடனே வந்து பார்க்க வந்தார். பார்த்துட்டு இதை சரி பண்ணணுன்னா எவ்வளோ செலவும்? அறுபத்தையாயிரரூவா.
ம்.
அறுபத்தையாயிரரூவா செலவு பண்ணி இந்த ஓடையை க்ளீன் பண்ணியாச்சுன்னா மழை வந்துருமான்னு. எப்படின்னா நாலு நாள் கழித்து தெப்போம். குற்றாலம் தெப்பம் ரொம்பணும்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள் ஆகும்.
ம்.
நான் ஊருக்குள்ளே ஒரு மழை இல்லை,
ம்ஹும்.
நாலு நாள் ஆகுமே. தெப்பம் ரொம்பலைன்னா மழை வரலைன்னா என்ன செய்ய? அந்த ரூபாயை நீ இங்கே கொடுத்துருவேன்னு. அது நான் கொடுக்க முடியாது. அந்த தெப்பம் அப்படி ரொம்பலைன்னா குற்றாலநாதரே இல்லைன்னு நான் அதுக்குள்ளே முடிவுகளை எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ராத்திரி எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. ராத்திரி பத்து மணிக்கு மேலே மழை. காலையில் தெப்பம் ரொம்பி ஓவர்ஃபுல் ஆகி அந்த நிர்வாக அதிகாரி வீட்டுக்குள்ளே போய் விழுது தண்ணி.
ம்.
இது ஒரு பெரிய ஆச்சரியம்.
ஓகே.
ஆமாம், நேரடியாக கண்ட ஒரு காட்சி.
ம்.
மக்கள் பூராமே ரொம்ப. அதே சமயத்தில் அந்த இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, இவருக்கு இதே தான் வேலை, கோயிலில் வந்து இப்படி சத்தம் போட்டுட்ருப்பார். அது நாங்கள் சொன்னோம், அந்த சுவாமி மேலே சத்தியமாக கொடி இறங்கின உடனே உனக்கு காலங்கள் முடியுதுன்னு வால் போஸ்ட் அடித்தோம். அதேமாதிரி அந்த கோயிலில் கொடி இறங்கின உடனே அந்த அதி அந்த ஆள் குற்றாலம் கோயிலை பொறுத்த மட்டும்
ம்ஹும்.
என்ன ஆத்மார்த்தமாக கேட்கமோ அது அங்கே பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே சார். kula deivam பத்தின நிறைய கேள்விகளுக்கு நீங்க ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.